Hi friends, அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். Welcome to Meenakshi Talks and Sings. என்னுடைய சேனல் மூலமாக இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஹிந்தி வகுப்பு எடுக்கிறதா இருக்கேன். நான் வந்து இத்தனை நாளும் உங்களுக்கு வந்து ஷார்ட் போட்டிருந்தேன். டெய்லி யூசேஜ் வேர்ட்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய எல்லாருமே வந்து எழுதி வச்சுருப்பீங்கன்னு நம்புகிறேன், மெமரி பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னையிலேருந்து நாம் வீடியோ மூலமாக உங்களுக்கு வந்து நிறைய வேர்ட் வந்து சென்டென்ஸ் வந்து எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நான் இன்றைக்கி சொல்லித்தரேன். இன்றைக்கி கொஸ்டின் வேர்ட்ஸில் வந்து எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணி பேசுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கொஸ்டின் வேர்ட்லாம் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க, மெமரி பண்ணிக்கோங்க. அதுலேயே நீங்கள் வந்து நிறைய சென்டென்ஸ் மேக் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்கலாம், வீடியோ போகலாம். Hindi for beginners question word, கேள்வி சொற்கள். ஃபஸ்ட்டு ஒன் கப், கா பா, தேர்டு பா, கப். கப்னா எப்போது. ரே இல் காடி, ரேல் காடி, ரேல் காடி கா தேர்டு பா கப். ரா வா நா ரவானா ஹோத்தி ஹோத்தி ஹை. ரேல் காடி, ரேல் காடி கப் ரவானா ஹோத்தி ஹை அப்படின்னா என்ன? கப்புனா எப்பொழுது. இதை வச்சு நான் உங்களுக்கு சென்டென்ஸ் சொல்கிறேன். ரயில் வண்டி எப்போது கிளம்பும்? இதுதான் இந்த கேள்வி சொற்களுக்கு உள்ள சென்டென்ஸு. அடுத்தது இக் யா கியா, கியா கியானா என்ன. தும் தூ இம் தும் தும் இக் யா கியா சா ஹா தே சாக் தே ஹோ. தும் கியா சாக்தே ஹோ, நீ என்ன விரும்புகிறாய். தும்னா நீ, கியானா என்ன, சாகுதே ஹோ அப்படின்னா விரும்புகிறாய். இது உங்களுக்கு புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? தேர்டு கா ஹா மேலே சந்திர பிந்து கஹாங், கஹாங்னா எங்கே. மூணாவது கேள்வி சொல்ல உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்க, தூ இம் தும் கஹாங் ஹோ, தும் கஹாங் ஹோ அப்படின்னா நீ எங்கே இருக்கிறாய், நீ எங்கே இருக்கிறாய், தும் கஹாங் ஹோ. இப்படி நீங்களே சென்டென்ஸ் மேக் பண்ணலாம். இப்போ அம்மா அப்பாவுக்கு மாங் கஹாங் ஹை, பிதாஜி கஹாங் ஹை இப்படி கேட்டுக்கலாம். சரியா? இப்போ நீ எங்கே இருக்கிறாய்னா தும் கஹாங் ஹோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஃபோர்த்து ஒன் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு கா கி தா ஃபஸ்ட்டு தா நா கித்னா. கித்னானா எத்தனைன்னு சொல்லலாம், எவ்வளவுன்னு சொல்லலாம். இப்போ எஹ் யா ஹா எஹ் எஹ் கித்னா ருப்பியா ஹை, எஹ் கித்னா ருப்பியா ஹை, கித்னா ருப்பியா ஹை அப்படின்னா இது எவ்வளவு ரூபாய், இது எவ்வளவு ரூபாய். அப்புறம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கை சா கைசா கைசா எப்படிப்பட்ட அப்படின்னு எடுத்துக்கலாம், எப்படின்னு எடுத்துக்கலாம். கோபால் கோபாயில் கோபால் கைசா கைசா ஆ தா மீ ஆத்மி ஆத்மி ஹை. கோபால் கைசா ஆத்மி ஹை அப்படின்னா என்ன அர்த்தம்? கோபால் எப்படிப்பட்ட மனிதர். கௌ இது நா நாவை என்னன்னு சொல்லுவோம். கவுன் கவுன்னா யார்? வாஹாங் வஹாங் கவுன் ஹை, வஹாங் கவுன் ஹை அங்கே யார் இருக்கிறார்? வஹாங் கவுன் ஹை வஹான்னா அங்கே, அங்கே யார் இருக்கிறார்? இக்கு யோ மேலே புள்ளி வந்திருக்கு, யோங் சவுண்டு கியோங் ஆஃப் லெட்டர் இக்கு கா. அப்போ கியோங் கியோங்னா ஏன். தும் தூ இம் தும்னா நீ, இக் யோங் கியோங் ஜாத்தே ஹோ, தும் கியோங் ஜாத்தே ஹோ நீ ஏன் போகிறாய், நீ ஏன் போகிறாய் அப்படின்னு அர்த்தம். தும் கியோங் ஜாத்தே ஹோ நீ ஏன் போகிறாய். கி ஃபஸ்ட்டு கா கி சரஸ்வதி சா சே கிசே கிசேனா எதை. து இம் தும் கி சே கிசே தே தா தேர்ட் தா தே செகண்ட் கா தே தேக்தே ஹோ. தும் கிசே தேக்தே ஹோ அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ எதை பார்க்கிறாய், நீ அதாவது நீ எதை, கிசேனா எதை, தேக்னா அப்படின்னா பார்க்கிறது, நீ எதை பார்க்கிறாய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எயிட் வேர்ட்ஸ் வந்து உங்களுக்கு கொஸ்டின் வேர்ட்ஸ் கொடுத்துருக்கேன். எல்லாத்தையும் அதே மாதிரி நீங்களே மேக் பண்ணி பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. தெரியாததை கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இனிமேல் என்னோட அடுத்த வீடியோவில் இதை விட சூப்பரானது ஒன்று பார்க்கலாம். நன்றி.